என்ன வெயில், என்ன வெயில், நூத்தி பத்து டிகிரி அம்யா. நூத்தி பத்து டிகிரி அடிச்சா ஒரு மனுஷன் எப்படி உசுர் வாழ்றது? ஒரு மழை தண்ணி பெஞ்சாவில வாழ முடியும்.
Hi friends, welcome to Fun City Kids F C K. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. இந்த டைமில் ஒரு சுவையான கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தா நல்லா இருக்கும். இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் செய்கிற கூல்ட்ரிங்க்ஸ் லெசி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கப் புளிக்காத தயிர் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அரை கப் பால் எடுத்துக்கணும். அப்புறம் கால் கப் தேவையான அளவு ஐஸ் க்யூப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை தேவையான அளவு எடுத்துக்கலாம். அப்புறம் மேலே போடுறதுக்காக கொஞ்சம் உலர் திராட்சை எடுத்துக்கலாம். முதல்ல இந்த புளிக்காத தயிர் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் கால் கப் பாலை போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஒரு அடி அடிச்சுக்கலாம். நல்லா அடித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு லெசி தயாராயிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன வெயில், என்ன வெயில், நூத்தி பத்து டிகிரி அம்யா.
அப்புறம் ஒரு கண்ணாடி டம்ளரில் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நூத்தி பத்து டிகிரி அடிச்சா ஒரு மனுஷன் எப்படி உசுர் வாழ்றது? ஒரு மழை தண்ணி பெஞ்சாவில வாழ முடியும்.
அப்புறம் தேவையான ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். அதன் மேலே கொஞ்சம் உலர் திராட்சை போட்டுக்கலாம். இப்போ சுவையான குளு குளு லெசி தயார். இந்த மாதிரி லெசி வீட்டிலேயே நாம் தயார் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இந்த லெசி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற all friends, please support and subscribe. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
என்ன வெயில், என்ன வெயில், நூத்தி பத்து டிகிரி அம்யா.